வணக்கம் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த சொந்தங்களே, அரவக்குறிச்சி சட்டமன்றத்துக்குட்பட்ட அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பு சொந்தங்களே, உங்களுடைய அண்ணாமலை பேசுகின்றேன். வருகின்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக அரவக்குறிச்சியில் நான் களம் இறங்குகின்றேன். இது நம்முடைய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை மறுபடியும் முதலமைச்சர் நாட்கள் உட்கார வைக்க வேண்டும். நம்முடைய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக உங்கள் முன் நிற்கின்றேன். உங்கள் மகன் உங்களுக்காக களம் இறங்கி உங்கள் வேதனையை போக்க, உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர, உங்களில் ஒருவனாக என்னை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி அரவக்குறிச்சியை பற்றி பேசி அரவக்குறிச்சியில் உள்ள அனைவர் வீட்டிலும் வளமும் செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்க வேண்டும் என்கின்ற என்னுடைய எண்ணத்தை நிறைவேற்ற நீங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டும். இதை நாம் ஒன்றாக சேர்ந்து அனைவரும் செய்து காட்டுவோம். நான் உங்களுடைய தலைவன் அல்ல, உங்களுடைய மகன், உங்களுடைய சேவகன். நான் மற்றவர்களைப் போல ஏதோ ஒன்று பேசிவிட்டு ஊரை விட்டு ஓடிப்போவன் கிடையாது. உங்களில் ஒருவனாக இதே ஊரில் பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதன். உங்கள் மகனுக்காக உங்கள் வாக்கை தந்து சட்டமன்றத்தில் நம் தொகுதியை பற்றி பெயரை உச்சரித்து நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இதுதாங்க நேரம், இனி எல்லாம் மாறும். தாமரை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்து உங்களின் சார்பாக சட்டமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள். மாற்றம் வரும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். மிகவும் நன்றி.